செருப்படி கொடுத்துட்டாங்க. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சக்தியும் பொன்னியை தேடிக்கிட்டு நம்ம அன்போட வீட்டுக்கு தான் வராங்க. ஆனால் வெளில பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவும் அந்த மயூரியும் நிற்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு யாருங்க என்னதுன்னு கேட்கும்போது நான் அன்பை பார்க்க வந்தாங்கிறாங்க. ஓ, அன்புக்கு தெரிஞ்சவங்களாங்கிறாங்க. ஆமாம், அன்போட ஃப்ரெண்டு தான் பொன்னி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. என்ன பொன்னி, அந்த வீட்டில் உங்களுக்கு எல்லாருமே தெரியுமா? இப்போதான் வந்து அந்த பொன்னி, அவளை பற்றிலாம் எதுக்கு கேட்குறீங்க? அவளோட ஹஸ்பண்ட் தான் நாங்கிறாங்க. ஓ, அவளோட ஹஸ்பண்ட் தானா நீங்கள்? ஆமாம், ஒரு சின்ன விஷயத்துல கோச்சிக்கிட்டு இது மாதிரி வீட்டை விட்டு வந்துட்டாங்க. இது சின்ன விஷயமா பெரிய விஷயம் மாதிரி அவ சொல்லிட்டு இருந்தா உங்களால் அவர் ரெண்டு நாளாக சாப்பிடாம தூங்காம அவளுக்கு கை கால் வேற முடியல, அந்த அளவுக்கு ஆயிட்டா அப்படிலாம் சொல்றாங்க. இப்போ இங்கே தானே இருக்காங்க அப்படிலாம் சொல்றாங்க. இல்லை இல்லையே இங்கே இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. என்னங்காச்சு என்னாச்சுங்கிறாங்க. எல்லாம் உங்களால தான், இனியும் இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை, இடைஞ்சலா இருக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு அவ மட்டும் கிளம்பிட்டா அப்படிங்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ சொன்னோம் பார்க்க பாவமா இருக்கே அப்படி இப்படின்ட்டு, ஆனால் கேட்காம கிளம்பிட்டாங்கங்கிறாங்க. ஐயோ போயிட்டாங்களா, எங்கே போனான்னு தெரியுமா? எனக்கா தெரியும், அப்படியே பையன் எடுத்துட்டு எங்கே வேணாலும் நடந்து போயிருக்கலாம், போய் பாருங்க. பாவங்க, அவ போன வேகத்தை பார்த்தா அங்குள்ள குளம் குளம் ஆறு அதெல்லாம் தேடி பாருங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம சக்திக்கு கோவம் வந்துடுது. உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான், இது மாதிரி இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிற ஒரு பொண்ணுலாம் கிடையாது, அவ ரொம்பவுமே தைரியமான பொண்ணு, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, ஆனால் பொண்ணு உங்களை அரைஞ்சதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சக்தி போகிறாங்க. என்ன இந்த விஷயம்லாம் எப்படி இவனுக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணி தான் திருமூறு திமிரு பிடிச்சவாச்சு, அவ தான் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்க்கா அவள்கிட்ட ஏன்க்கா அந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிற விஷயத்த மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அவன்கிட்ட சொன்னான்னா அவன் இங்கேருந்து கையோட அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிடுவான். நம்மள அன்னைக்கே அந்த கேண்டில் வச்சு அரைஞ்சால அவளுக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேணாம், அவளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தான் இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவே அதான் மயூரி ஸ்வேதா அவங்க கூடவே பேசிட்டாங்க. இன்னும் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னி கண்மணி அன்பு சிவகாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா தாலி பிரிச்சு போட போகிறாங்க கண்மணிக்கும் அன்புக்கும். அதனால பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்திருக்காங்க. நம்ம இது அன்பு வரும்னு சொல்லிட்டு வரல, கோயிலில் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு என்ன இன்னும் அன்பு வரலையே அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. என்னடா ஆச்சுங்க, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுமா அதான் லேட் ஆச்சு, எது கோயிலுக்கு வர சொன்னீங்கிறாங்க. எதுக்காலே உனக்கு நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, தாலி பிரிச்சு கொத்து போகிற ஃபங்க்ஷனு, அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த தாலி தொட்டு இது மாதிரி ஐயர்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐயர்ட்டு கொடுத்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுறாங்க. கும்பிட்ட பிறகு நாளைக்கு எங்கேயும் வெளில போயிடாதப்பாங்க, நாளைக்கு வெளில போயிடாத, நாளைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, நான் வெளில போகிறேன் அப்படிங்கிறேன். என்னப்பா நாளைக்கு எவ்வளோ முக்கியமான ஃபங்க்ஷன் இருக்குது, உனக்கும் கண்மணிக்கும் தாலி பிரித்து கொடுத்து போடணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுமா, எங்கள் கல்யாணம் என்ன நாங்கள் விருப்பப்பட்டா பண்ணிக்கிட்டோம், என்னெல்லாம் முடியாதுமா அப்படிங்கிறாங்க. ஏன்ப்பா அந்த மாதிரி பேசுகிற, ஒரு நல்ல காரியத்தை இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க. அவ பொண்ணியும் ஏங்க இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்குது, உங்களுக்கு என்னவா இருந்தாலும் உங்கள் மனசுக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி நல்ல விஷயத்துல கண்டிப்பாக கலந்துக்கணும், அது நம்ம குடும்பத்துக்கே நல்லதுங்கிறாங்க. பொண்ணு என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு இதில் கலந்துக்க விருப்பம் இல்லை, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, எனக்கு வே ஒர்க் இருக்குது நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா கண்மணி ஃபீல் பண்ணுறாங்க. பொண்ணியும் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் கண்டிப்பாக வருவார் பாருங்க அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சக்தியும் எல்லா இடமும் தேடி அலையிறாங்க, பொன்னி எங்கே தான் போயிருப்பாங்க என்ன இதுன்ட்டு. இன்னொரு சைடு நம்ம பொன்னி எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நாளைக்கு தாலி பிரித்து போடுற அந்த தாலி இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் வச்சுட்டு பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவும் மயூரியும் பார்த்துட்டு இந்த பொன்னியை பழி வாங்குறது நம்மளுக்கு கிடைச்ச நல்ல சான்ஸ் இதுதான், அந்த தாலியை திருடி இது மாதிரி பொன்னியோட பேக்கில் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வராங்களா என்ன இதுன்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அதை போயிட்டு திருடலான்ட்டு போகிறாங்க. ஒரு வழி பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸ் அந்த செயினை பார்த்தீங்கன்னா திருடிடுறாங்க. திருடிட்டு நேராக பொன்னி தங்கியிருக்க ரூமுக்கு தான் போயிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாராச்சும் பார்க்குறாங்களா என்ன இதுன்ட்டு. பார்க்கல அந்த செயினை பார்த்தீங்கன்னா அந்த தாலி செயினை நம்ம பொன்னியோட பேக்ல வச்சுட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக போயிடுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே அந்த மயூரோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு காசெல்லாம் இழந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ காசுக்கு வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வராங்க, ஒரு குழந்தைய கடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கடத்துறேன் எனக்கு பணம் கொடுங்குறாங்க. யார் குழந்தைன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுவேதாவோட பையனாக தான் இருக்குது. அதை பார்த்துட்டு இது இது எங்கள் வீட்டு பையனாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கண்ணன், அதனால தான் உன்ட்ட கொடுக்குறேன், கடத்தி நம்ம ஒரு ஐம்பது லட்சம் கேட்போம், அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா சேஃபாக அந்த வீட்டிலே கொண்டு விட்டுருவோம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த மயூரோட ஹஸ்பண்டும் ஓகே அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. அந்த பையனை கடத்துறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொண்ணு மேலே அந்த தாலி காணுங்கிற பழி பார்த்தீங்கன்னா பொண்ணு மேலே விழுமா விழாதாங்கிறத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். இதே மாதிரி சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொண்ணியை கன்வின்ஸ் பண்ணி அழைச்சி போவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக்.